வணக்கம். நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இந்தியாவின் ஜம்மு Kashmir பகுதியின் பஹல்கம் என்ற இடத்திலே இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம், தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இதையடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மட்டுமல்ல உலகம் முழுவதுமே பெரும் பதற்ற நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. நேற்று முன்தினம் பஹல்காம் பகுதியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றவுடன் அதை பற்றிய செய்திகளை என்னுடைய செய்தி நேரலையிலேயே சுருக்கமாக தந்திருந்தேன். இடம்பெற்ற தாக்குதல்கள் அப்போது இருபத்தைந்து பேர் தான் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதன் பின்னணி என்ன, உடனடியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக சொல்லியிருந்தேன். என்றாலும் அதற்கு பிறகு இரண்டு அரசாங்கங்களும் எடுத்த பரஸ்பர நடவடிக்கைகள் இப்போது வரை கிடைத்திருக்கின்ற தகவல்களை முழுமையாக தொகுத்து ஒரு முழுமையான செய்தி தொகுப்பாகவும் சில வரலாற்று பின்னணிகளை உள்ளடக்கியதாகவும் இந்த காணொலி வருகிறது. இதிலே சிந்து நதி ஒப்பந்தம், இப்பொழுது இரண்டு நாடுகளாலும் அந்த ஒப்பந்தத்தை பற்றிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதுபோல Kashmir எல்லை பகுதி ஏன் சர்ச்சைக்குள்ளானதாக அந்த வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்து இன்று வரை மாறியிருக்கிறது, இரண்டு நாடுகளும் கடந்த காலங்களில் மோதல்கள் இடம்பெற்ற சம்பவங்கள், அதுபோல இப்போது எடுக்கின்ற நடவடிக்கைகள் எவ்வாறு சாக் பிராந்தியம் மற்றும் உலக பிராந்தியத்தின் அமைதியை பாதிக்கக்கூடியதாக அமையும் போன்ற பல்வேறு விடயங்களை சுருக்கமாகவும் இதுவரை கிடைத்திருக்கின்ற முழுமையான தகவல்களை அடிப்படையாக கொண்டும் தொகுத்திருக்கிறேன். அதேபோல பஹல்காம் தாக்குதல் மூலமாக நடந்த சில பரிதாபங்கள், இதுவரை வெளிப்படுத்தப்படாத சில உண்மைகள், அதுபோல இதுவரை பலராலும் பதில் வழங்கப்படாத கேள்விகள் ஆகியவற்றையும் இந்த செய்தி தொகுப்பிலே உள்ளடங்கியிருக்கிறேன். முழுமையாக பாருங்கள். அந்த செய்திகளை பற்றிய இந்த தொகுப்பை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸாக பதிந்து கொள்ளுங்கள். இப்போது செய்திகளுக்கு செல்வோம். India Pakistan நாடுகளுக்கு இடையிலான இந்த ஜம்மு Kashmir எல்லை சம்பந்தப்பட்ட சர்ச்சைகளும் மோதல்களும் மிக நீண்ட காலமாக இப்பொழுது அரை நூற்றாண்டை கடந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. ஜம்மு Kashmir சுயாட்சி பெற வேண்டும் என்று தனியாக ஒரு கோரிக்கை, இல்லாவிட்டால் Kashmir இப்பொழுது பாகிஸ்தானிடம் உள்ள பகுதிகள் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை, இந்தியா வைத்துள்ள ஒரு சில பகுதிகள் அது பாகிஸ்தானுக்கு சொந்தமானவை என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள். இது மட்டுமல்லாமல் பலரும் அறியாத ஒரு முக்கியமான விடயம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இந்தியாவுடன் மோதலில் ஈடுபட்டு பாகிஸ்தான் கைப்பற்றிய ஜம்மு Kashmir இன் ஒரு பகுதியை, ஒரு சிறு பகுதியை சீனாவுக்கும் பாகிஸ்தான் கொடுத்திருக்கிறது. இந்த வரைபடத்தை முற்றாக பார்த்தால் எங்களுக்கு இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஜம்மு Kashmir பகுதியின் அந்த எல்லைக்கோடு எவ்வளவு பெரிய மோதலுக்கான காரணமாக மிக நீண்ட தொடராக அமைந்திருக்கிறது என்பது புரியும். உலகத்தின் மிக அழகான தோற்றம் கொண்ட அமைவிடங்களில் ஒன்று Kashmir, ஜம்மு Kashmir. அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த இடம் அமைதியாக இருக்கின்ற வேளையில் அங்கே தேடி வந்திருப்பார்கள். நாங்கள் திரைப்படங்களில் இந்த ஜம்மு Kashmir இன் ஒரு பகுதியின் அழகை பார்த்து ரசித்திருப்போம். ஆனால் இன்னும் ஒரு பகுதி பார்க்க முடியாமலே இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதல் காரணமாக, பதற்ற சூழ்நிலை காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அண்மை காலமாக ஓரளவு அமைதியான நிலை அங்கே தோன்றியிருந்தாலும் ஒரு சில நேரங்களில் இப்படியான மோதல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட இந்தியா தன்னுடைய ஆட்சிக்கு கீழே, ஆளுகைக்கு கீழே உள்ள பகுதிகளில் இதுவரைக்கும் ஏராளமான போலீஸ் மற்றும் இராணுவ குழுக்களை பாதுகாப்புக்கு ஈடுபடுத்தி இருக்கிறது. எந்த வேளையிலும் அங்கே தீவிரவாதிகளின் தாக்குதல்கள் இடம்பெறும் அந்த அச்சத்தின் அடிப்படையில்.
குறிப்பாக ஜம்மு Kashmir ஐ தளமாக கொண்டு இயங்குகின்ற பல்வேறு தீவிரவாத குழுக்கள் பாகிஸ்தானின் ஆதரவுடனேயே இயங்குகின்றன என்பது இந்தியாவின் குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் சில நேரங்களில் இதை மறுக்கிறது, சில நேரங்களில் பாகிஸ்தான் அமைதி காக்கிறது, அதை ஆமோதிப்பது போல அமைந்திருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் சொல்கின்ற மிக முக்கியமான விடயம், இந்த தீவிரவாத அமைப்புகள் என்று குறிப்பிடாமல் அந்த அமைப்புகள் சுயாட்சி கோருகின்ற, சுதந்திரம் கோரி போராடி வருகின்ற பாகிஸ்தானை தளமாக கொண்டு அவர்கள் இயங்காவிட்டாலும் பாகிஸ்தானின் ஆதரவை பெற்று அவர்கள் இயங்குவதற்கான காரணம் ஜம்மு Kashmir இன் சுதந்திரத்தை பாகிஸ்தான் அங்கீகரிக்கிறது. அதை பாகிஸ்தானுக்கு தர தேவையில்லை. ஆனால் ஜம்மு Kashmir சுதந்திரமான ஒரு இடம், சுதந்திரமான ஒரு மாநிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கு முதல், பிரித்தானியரின் ஆட்சிக்கு முதல் அது தனியான ஒரு ராஜ்யமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகள் வரை அங்கே தனியான ராஜ்யம் சுயாட்சி நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகுதான் இந்தியா கைப்பற்றிக் கொண்டது என்ற அடிப்படையில் அதை சுதந்திரமாக விட வேண்டும் என்று பாகிஸ்தான் கூறுகிறது. இந்த அரசியல் மோதல்கள் அண்மை காலமாக ஓரளவு தணிவுக்கு வந்து ஓரளவு சுமூகமான சூழ்நிலை இருந்து கொண்டிருந்தாலும் இப்போது இடம்பெறுகின்ற இந்த பதற்ற சூழ்நிலைக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு முக்கியமான சம்பவத்தை பல பேர் காரணமாக காண்பிக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்களது முதலாவது ஆட்சி காலத்தின் இறுதியிலே, அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஜம்மு Kashmir உக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை இந்தியா ரத்து செய்தது. ஜனாதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் இந்த அந்த நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்தோடு அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதை பற்றிய உத்தரவு வெளியாகி இருந்தது. இதை மட்டுமல்லாமல் இந்த தனியான மாநிலம் இல்லாவிட்டால் சுயாட்சி சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட அந்த மாநிலமானது யூனியன் பிரதேசங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டது. இது மிக பெரும் பரபரப்பையும் அந்த இடத்திலே எதிர்ப்பையும் ஒரு சில இடங்களில் ஏற்படுத்தி இருந்தாலும் கூட அவர்கள் எடுத்த உடனடி முடிவு, இந்திய அரசாங்கம் லடாக்கை தனியான பிராந்தியமாக, தனியான யூனியன் பிராந்தியமாக அறிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் ஜம்மு Kashmir சிறப்பு அந்தஸ்துக்கான சட்டத்தின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து அங்கே நிலவிய பதற்றமான சூழ்நிலையை அடுத்து இந்திய அரசாங்கம் உடனடி முடிவு ஒன்றை கொண்டு வந்தது. கடும் நடவடிக்கை எடுத்திருந்தது அங்கே ஜம்மு Kashmir பிராந்தியத்திலே. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட இந்த புதிய உத்தரவின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை ஜம்மு Kashmir பிராந்தியம் முழுவதும் தீவிரமான லாக்டவுன் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஊரடங்கு சட்டம் கடுமையாக பிறப்பிக்கப்பட்டிருந்தது. வெளியார் பல பேர் அனுமதிக்கப்படவில்லை. அதுபோல உள்ளூராருக்கும் சில இடங்களில் சென்று வர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்லாமல் தொடர்புகளுக்கான தொடர்பாடல் தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. கம்யூனிகேஷன் பிளாக் அவுட் முற்றுமுழுதாக. இதன் காரணமாக பல பேர் அவஸ்தைக்குள்ளாகி இருந்தாலும் பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று பல பேர் குரல் எழுப்பியிருந்தாலும் இந்திய அரசாங்கம் மிக தெளிவாக சொன்னது, இந்த நடவடிக்கைகள் கொண்டு வருவதற்கான காரணம் திட்டமிட்ட இனக்கலவரங்களை உருவாக்கிவிடக்கூடாது, அதுபோல அரசாங்கத்துக்கு எதிரான ராஜ துரோக நடவடிக்கைகள் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக தாங்கள் இந்த நடவடிக்கைகள் எடுத்ததாக இந்திய அரசாங்கம் அறிவித்தது. அந்த காலகட்டத்திலே அறுநூறுக்கு மேற்பட்டோர் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களில் பல பேர் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. இதற்கு பிறகுதான் ஒரு சில சின்ன சின்ன தீவிரவாத தாக்குதல்கள் பல இடம்பெற்றதாக கருதப்படுகிறது. இப்போது நாங்கள் பஹல்காம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த அழகிய பிரதேசத்தில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு வருவோம்.
பஹல்காம் என்பது மிக அழகான ஒரு பிராந்தியம். தூரத்தே பனிமலை சாரல்கள், மிக உயரமான பனிமலைகள், இயற்கையான அழகு பொருந்திய பசுமை நிறைந்த ஒரு இடம். அதுபோல மலைகளுக்கு நடுவே அமைந்திருக்கின்ற ஒரு சமதளை தரம். அங்கே சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவதற்கான காரணம் குதிரைகளிலே பல கிலோமீட்டர்கள் நீண்ட தூரம் பயணித்து இயற்கை அழகை இரு மருங்கிலும் காணலாம் என்பதற்காகவே. அதுவும் அண்மை காலம், அங்கே சுற்றுலாக்களுக்கான சீசன் காலம். சுற்றுலா பயணிகள் ஆயிரம் பேருக்கு மேலே ஒரே நேரத்தில் அங்கே குவிந்திருக்கின்றார்கள். அந்த சிறு கிராமத்தின் அழகை பார்க்க உலகெங்கிலிருந்தும் தேடி வருகின்ற பல பேர் இருக்க, இந்தியாவிலே இருப்போருக்கு இன்னும் அதிகமாக விலை குறைவாக அவர்கள் பார்க்கக்கூடிய இந்தியாவின் லோக்கல் சுவிட்சர்லாந்து அழைக்கப்படக்கூடிய இடம் என்ற காரணத்தால் அவர்களும் பல பேர் குவிந்திருந்தார்கள். அப்படி வந்த சுற்றுலா பயணிகள் பல பேர் அங்கே அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட இடமான அந்த பஹல்காம் கிராமத்தின் அந்த புற்றரை நிலமானது நடந்து செல்லக்கூடிய பகுதி. அந்த இடங்களுக்கு வாகனத்திலே செல்ல முடியாது, குதிரைகளிலே அந்த இடத்தை சுற்றி பயணிக்கலாம். ஆனால் அந்த சுற்றுலா பயணிகள் நின்று கொண்டிருந்த இடம், அவர்கள் எல்லோரும் ஒரு குரூப்பாக, ஒரு குழுவாக பயணித்திருந்தார்கள். அவர்கள் நின்று கொண்டிருந்த இடத்தில் வாகன வசதிகள் கிடையாது. இதை பயன்படுத்திக் கொண்ட தீவிரவாதிகள் தான் துப்பாக்கிச் சூடை நடத்தியிருக்கிறார்கள். இருபத்தாறு ஆடவர்கள் கொல்லப்பட்டுகிறார்கள். அதில் ஒருவர் அந்த Kashmir பிராந்தியத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் இளைஞர். ஏனைய இருபத்தைந்து பேரும் இந்துக்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த பெரிய பிரச்சனை ஒன்று உருவாகி இருந்தது. குறிப்பாக மதத்தை பார்த்து, அதுவும் உள்ளாடைகளை கழற்றி பார்த்து அதற்கு பிறகு சுட்டார்கள். இஸ்லாமியர்கள் அல்லாதோர் சுடப்பட்டிருந்தார்கள் என்பதுதான் இங்கே சொல்லப்படுகின்ற முக்கியமான விடயம். இது பல கேள்விகளை, பல சர்ச்சைகளை எழுப்பி இருந்தாலும் கூட இந்த விடயம் ஒரு விதமான இன ரீதியிலான பதற்றத்தை இங்கே கொண்டு வந்தது உண்மை. இதை பாகிஸ்தான் எந்த விதத்திலும் கண்டிக்கவில்லை என்பது அடுத்த பக்கம் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம். சில இஸ்லாமிய நாடுகளும் அதுபோல சர்வதேச இஸ்லாமிய அமைப்புகளும் தங்களது இஸ்லாமிய மதத்தை பயன்படுத்தி தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவோரை தாங்கள் கண்டிப்பதாக அறிக்கை விடுத்திருந்தார்கள். இந்தியா படுபயங்கரமான கோபத்திலே இருக்கிறது. அமித்ஷா மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் கோபத்தின் உச்சத்திலே இருக்கின்றனர். நரேந்திர மோடி இன்றைய நாளில் பீகாரில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் பேசும்போது முன்பு அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். எங்கே இரட்டை கோபுர தாக்குதலின் போது அவர் சொல்லியிருந்தார், தீவிரவாதிகள் உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் அங்கே வந்து அவர்களை அழிப்போம், தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை வழங்குவோம் என்று. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான சொற்களை இன்றைய நாள் தன்னுடைய ஆங்கில உரையிலே பயன்படுத்தியிருந்தார்.
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth.
India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished. Every effort will be made to ensure that justice is done.
இந்த தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும், அவர்கள் எங்கே சென்று ஒளிந்து கொண்டாலும், உலகத்தின் எல்லைக்கே சென்றாலும் நாங்கள் விடாமல் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்போம். அவர்கள் முற்றாக அழிக்கப்படுவார்கள். இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு தாக்குதல் என்று இங்கே குறிப்பிடுகிறார். ஜம்மு Kashmir முதலமைச்சரும் உடனடியாக நடவடிக்கைகள் எடுப்பதாக இங்கே குறிப்பிடுகிறார். இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட இந்த கொடூரமான தாக்குதலை பற்றி பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கின்றன. அதற்கு முதல் இந்த தாக்குதல் இடம்பெற்ற விடயத்தை பற்றி இரண்டு விதமான தகவல்கள் இதுவரை வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, அந்த புல்வெளிக்கு அருகே உள்ள அடர்ந்த காட்டு பகுதியில் நிறைய மரங்கள் சரிந்து இருக்கின்ற அந்த பகுதியிலிருந்து மறைவாக இருந்து தாக்குதலை நடத்தினார்கள் என்று ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் அந்த மறைவான இடத்திலிருந்து துப்பாக்கி சூடுகள் ஒரு ஒரு சில துப்பாக்கி சூடுகளை நடத்திவிட்டு அதற்கு பிறகு உள்ளே வந்தவர்கள் தனியாக ஆண்களை தனியாக பிரித்தெடுத்துவிட்டு அவர்களிடம் நீங்கள் எந்த மதத்தவர் என்று சொல்லி அவர்கள் கேள்வி கேட்டு புரியாதவர்களுக்கு உள்ளாடைகளை கழற்றுமாறு குறிப்பிட்டு அதற்கு பிறகு மிக அருவருக்கத்தக்க விதமாக அநாகரிகமான விதத்தில் காட்டு மிராண்டித்தனமாக ஆடவரை மட்டும் தேர்ந்தெடுத்து சுட்டுக் கொண்டதாக தகவல்கள் இரண்டு வெளியாகி இருக்கின்றன. இதிலே கொல்லப்பட்டவர்களில் இரண்டு பேர் வெளிநாட்டவர் என்று இப்போது ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதுபோல இதிலே கொல்லப்பட்ட ஒரு உள்ளூர்வாசியை அங்கே உள்ளூர் மக்கள் பெரிய ஒரு கதாநாயகனாகவும் ஒரு தியாகியாகவும் கொண்டாடுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட சையது ஹுசைன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நபர் இந்த துப்பாக்கிச் சூட்டிலே கொல்லப்பட்ட நேரத்தில் அவர் குறிப்பிட்ட தீவிரவாதிகளிடமிருந்து துப்பாக்கிகளை பறித்து தான் அந்த மக்களை காப்பாற்ற முனைந்ததாக அவரை இப்பொழுது கொண்டாடுகின்றார்கள் ஊரவர்கள். நேற்றைய நாளில் இடம்பெற்ற அவரது இறுதிச் சடங்கு மிக உணர்ச்சி வயப்பட்ட மக்களால் அவரை மிக பெரும் அவரது வீரத்தை பாராட்டி கொண்டாடப்பட்ட ஒரு நிகழ்வாக அமைந்திருந்தது. அந்த சையத் அடில் ஹுசைன் செய்த அந்த வீர தீர செயல் உண்மையில் அந்த மக்கள் மத்தியில் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருப்பதோடு ஆனால் அவர்களை பெருமை கொள்ள வைத்திருக்கின்றது. இதிலே உயிரிழக்கும் போது அனைவரும் இந்தியர்கள், அனைவரும் மனிதர்கள், இதிலே இந்துக்கள் என்ன முஸ்லீம்கள் என்ன என்று அவரது சையத் அடில் ஹுசைனின் தந்தையார் குறிப்பிடுகின்றார். இதேவேளை இன்னும் ஒரு துயர சம்பவமாக திருமணமாகி வரும் ஒரே வாரத்தில் தன்னுடைய கணவரை இழந்திருக்கின்றார் ஒரு இளம் மனைவி. ஒரு கடற்படை அதிகாரியாக தன்னுடைய திருமணத்தை முடித்துக்கொண்டு தேனிலவுக்காக தன்னுடைய இளம் மனைவியை அழைத்துக் கொண்டு தேனிலவு சென்ற லெப்டினன்ட் ஒருவர் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டிலே பரிதாபகரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார். லெப்டினன்ட் வினய் நார்வால் இருபத்தேழு வயதவருக்கு தன்னுடைய இருபத்தாறு வயதான மனைவி ஹிமான்ஷி நார்வாலோடு இந்த ஜம்மு Kashmir சுற்றுலாவின் போது தாங்கள் இதுவரை கண்டுகளித்த பல்வேறு இடங்களை புகைப்படமாக காணொலிகளாக தங்களுடைய சமூக வலைத்தளத்திலே தரவேற்றிருக்கின்றார்கள். இப்போது அவை வைரலாகி வருகின்றன. ஆனால் மனைவி இப்பொழுது தனித்திருக்கிறார். தன்னுடைய வாழ்நாளில் தான் தன்னுடைய கணவரோடு தனியாக கழித்த அந்த நான்கு நாட்கள் மறக்க முடியாதவை என்று மிக பெரும் சோகத்தோடு அவர் தெரிவித்திருப்பது உலகம் முழுவதும் உள்ள அத்தனை சோகங்களையும் ஒன்றாக கொட்டியது போல இருக்கிறது. இப்பொழுது இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட இருபத்தாறு பேரது குடும்பங்களுக்கும் தலா பத்து லட்சம் இந்திய ரூபாய்கள் வழங்கப்படும் என்று உமர் அப்துல்லா ஜம்மு Kashmir மாநில முதல்வர் அறிவிக்கிறார். உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் இப்பொழுது குறிப்பிடுகின்றன. இந்தியாவில் ஒரு விதமான பதற்ற சூழ்நிலை இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பாக ஒரு பக்கம் மாறிவிடக்கூடும் என்று சொல்லி ஒரு பயங்கரமான தகவலும் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. திடீரென்று இனவாத கருத்துக்கள், அதுபோல மத விரோத கருத்துக்கள் ஆகியன சமூக வலைத்தளங்கள் எங்கும் விரவி கிடக்கின்றன. இப்போது ஒரு சில முக்கியமான கேள்விகளையும் பல பேர் சமூக வலைத்தளங்களில் எழுப்பி வருவதை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த பஹல்காம் தாக்குதல்களுக்கு பிறகு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்ற வாக்குமூலங்கள் இல்லாவிட்டால் காயமடைந்திருப்போர் தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் பற்றி பல்வேறு குழப்பங்கள் இங்கே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல அண்மையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜம்மு Kashmir உக்கு விஜயம் செய்வதாக இருந்ததாக சொல்லப்பட்டது. அது இறுதி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டதும் இது போன்ற பாதுகாப்பு காரணங்களுக்காக தானா என்ற கேள்வி எழுப்பப்படுகின்றது. இன்னொன்று, புல்வாமா என்ற இடத்திலே இதே போன்ற ஒரு தாக்குதல் பாகிஸ்தானின் ஊடுருவி தாக்குதலை நடத்துகின்ற அணி ஊடுருவி தாக்கியதாக இங்கே குறிப்பிடப்பட்ட பிறகு உடனடியாக இந்தியாவின் ரோ என்று அழைக்கப்படுகின்ற இந்தியாவின் உளவு பிரிவு, அஜித் தோவல் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு அதிகாரி தலைமையிலான இயங்குகின்ற பாதுகாப்பு குழு, இராணுவ அதிகாரிகள் ஆகியோர் பரந்துபட்ட தகவல்களை பெறுவதற்காக Kashmir தோறும் தங்களுடைய இன்டெலிஜென்ஸ் யூனிட்டை, இந்த புலனாய்வு குழுக்களை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்ட போதிலும் இப்படியான தீவிரவாதிகள் குழு ஒன்று உருவாகி இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாத அந்த கேள்வி அங்கே வந்திருக்கிறது. அதுபோல பொதுமக்கள் குதிரைகளில் ஏற்றித்தான் அங்கே காயம்பட்டவர்களை உடனடியாக வைத்தியசாலைகளுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். இறந்தவர்களையோ காயம்பட்டவர்களையோ கொண்டு சேர்க்க அந்த வேளையில் உடனடியாக இராணுவ போலீஸ் வாகனங்கள், ஆம்புலன்ஸ் ஆகியன வராது. காரணம் என்ன? ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகுதான் அந்த இடத்துல இராணுவம் வந்து சேர்ந்ததாக குறிப்பிடப்படுகிறது. எனவே இப்படியான பல்வேறு கேள்விகள் இங்கே எழுந்திருக்கின்றன. அதுபோல வேண்டுமென்றே இந்த அழுத்தமாக இந்துக்களை பார்த்து பார்த்து சுட்டார்கள், இஸ்லாமியர் அல்லாதோரை தேடி தேடி சுட்டார்கள் என்று சொல்லப்பட்டு வருவது மீண்டும் மீண்டும் வெறுப்புணர்வுகளை தூண்டிவிடுகின்ற செயலாக அமைந்திருக்கிறது. அதை ஓரளவுக்கு ஊடகங்கள் தவிர்த்துக் கொள்ளலாமா என்று சொல்லி பல பேர் இப்பொழுது கருதுகின்றார்கள். ஜம்மு Kashmir பகுதியில் இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறகு இடம்பெற்று வந்த தாக்குதல்களில் இப்பொழுது கொல்லப்பட்டோரின் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை கடந்திருப்பதாக நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமற்ற தகவல் ஒன்று குறிப்பிடுகிறது. இதுவரை பஹல்காம் தாக்குதலுக்கு இதுவரை உரிமை கோரியவர்களாக லஷ்கர் இ தொய்பா என்ற மிக பெரும் தீவிரவாத அமைப்போடு தொடர்பு கொண்டதாக கருதப்படுகின்ற த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் என்று சொல்லப்படுகின்ற டி ஆர் எஃப் என்ற அமைப்பு உரிமை கோரியிருக்கிறது. இந்த அமைப்பு இதுவரை பெரிய அளவில் அறியப்படாத அமைப்பு என்று இந்தியாவின் இராணுவத்தினர் தெரிவிக்கிறார்கள். உளவுத்துறை வட்டாரங்களும் அதுபோல இந்த தாக்குதலுக்கு டி ஆர் எஃப் பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தாலும் அதன் பின்னணியில் இயங்குகின்ற ஏதாவது பெரிய இயக்கம்தான் இதற்கான திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த ஜம்மு Kashmir உக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் புதிய சட்டமானது நீக்கப்பட்டு ஜம்மு Kashmir யூனியன் பிராந்தியமாக உருவாக்கப்பட்ட பிறகு இந்த குழு உருவாகி இருக்கலாம் என்று இப்பொழுது ஊகங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்த குழுவை தீவிரவாத குழு என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய அரசு அறிவித்ததாகவும் ஒரு தகவல் ஒன்று இருக்கிறது. இதேவேளை இந்தியாவின் தேச பாதுகாப்பு மற்றும் இறையாண்மைக்கு டி ஆர் எஃப் தீங்கு விளைவிப்பதாக இந்திய அரசு கூறியிருக்கிறது. லஷ்கரின் அமைப்பிலிருந்து உருவான ஒரு கிளை அமைப்பாக இந்த குழு இருக்கிறது. விலகி இருப்பதாக அவர்கள் காட்டிக்கொண்டாலும் லஷ்கர் இ தொய்பா தான் இதற்கு முழுமையான ஆதரவு வழங்குவதாக நேற்று நாளில் ஒரு உளவுத்துறையைச் சேர்ந்த ஒருவர், இல்லாவிட்டால் உளவுத்துறையைச் சேர்ந்த ஒரு ஊடக நிபுணர் தன்னுடைய தகவல்களை கொண்டு வந்திருந்தார். இப்போது இந்த அமைப்பு டிஆர்எஃப் அமைப்பின் உறுப்பினர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக குறிப்பிடப்படுவோர் சில பேரது ஓவியங்கள், கையினால் வரையப்பட்ட ஓவியங்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ளன. இதிலே ஆசிப் ஃபௌஜி, சுமன் ஷா மற்றும் அபு தல்காந்தி இவர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக இந்திய ராணுவம் குறிப்பிடுகிறது. இவர்கள் இயக்க பெயர்களாக மூசா, யூனுஸ் மற்றும் ஆசிப் என்ற குறியீட்டு பெயர்களை பயன்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் கருதப்படுவோரின் உருவப்படங்கள் காயமுற்று இப்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவோரின் தகவல்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு இப்பொழுது வழங்கப்படுகின்றது. இவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தீவிர விசாரணை நடவடிக்கைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றதாக காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்ற வயது முதிர்ந்த ஒருவர் குறிப்பிடுகின்றார். இதிலே தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு மூன்று பேரும் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த Kashmir தாக்குதலில் உயிரிழந்தவர்களை பொறுத்தவரையில் இப்போது கொல்லப்பட்ட அத்தனை பேரும் ஆண்களாக இருக்கின்ற சூழ்நிலையில் நேரில் கண்டவர்கள் சொல்கின்ற விடயம், ஆடவர்களை பார்த்து சுட்டார்கள், பெண்கள் யாரையும் அவர்கள் சுடவில்லை, அதுபோல குழந்தைகளில் ஒரு குழந்தை மட்டும் சுடப்பட்டிருந்தது என்ற தகவலும் இங்கே வெளியாகி இருக்கின்றது. காயமடைந்தவர்கள் பல பேர் இன்னும் முழுமையான உடல்நிலை தேறிய பிறகு அவர்களிடமிருந்து மேலும் பல தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று இப்பொழுது கருதப்படுகின்றது. இதற்கிடையில் இந்த தாக்குதல்களுக்கு பிறகு உடனடியாக இந்தியா, பாகிஸ்தான் இரண்டுமே அவசரமாக சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன. அது பற்றித்தான் விரிவாக நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து பிரித்தானியா இந்தியாவை விட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கி, அதுவும் India Pakistan என்று தனித்தனியாக இரண்டு நாடுகளாக பிரித்து சுதந்திரம் வழங்கிய பிறகு பிரித்தானியா விடைபெற்று செல்லும் வரை Kashmir அப்பொழுது ஆளப்பட்டது, ஜம்மு Kashmir ஆனது ஆளப்பட்டிருந்தது ஒரு இளவரசினால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழிலே பாகிஸ்தான் இந்தியா பிரிவினைக்கு பிறகு சிறு சிறு மோதல்கள், அந்த பிரிவினையின் போதே சிறு சிறு மோதல்கள் ஏற்பட ஆரம்பித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் முதலாவது போர், அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி ரெண்டு வரை சிறு சிறு போர்கள், இடையே சின்ன சின்ன அத்துமீறல்கள், அதுக்கு பிறகு அமைதி என்று நிலவிக் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தான் இடையிடையே ஏற்பட்ட எல்லை பிரச்சனைகள், அதோடு சேர்த்து Kashmir ஒரு தனி ராஜ்யமாக உருவாக்கப்பட வேண்டும், ஜம்மு Kashmir என்பது ஒரு தனி நாடாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்ததாக சொல்லப்படுகிறது, தேசியவாத கோரிக்கைகள். அதற்கு பிறகுதான் இந்த இழுபறி நிலை. அதற்கு பிறகு இந்த இரண்டு நாடுகளும் தங்களுக்கு இடையில் என்னதான் யுத்தம் வந்தாலும் ஒரு சில ஒப்பந்தங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று சில ஒப்பந்தங்களை செய்திருந்தார். அதில் ஒன்றுதான் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற ஒப்பந்தம். சிந்து நதி என்று சொல்லப்படுவது இல்லாவிட்டால் ஹிந்துஸ் ரிவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரிவரானது, இல்லாவிட்டால் இந்த ஆறானது இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய மூன்று நாடுகளுக்கு ஊடாகவும் செல்கின்ற ஒரு மிகப்பெரிய நதி. இதன் மூலமாக பயன்பெறுகின்ற பல லட்சம் ஏக்கர் காணிகள் இருக்கின்றன. விவசாயம் இரண்டு நாடுகளிலும், India Pakistan இரண்டு நாடுகளிலும் இந்த சிந்து நதியை அடிப்படையாக கொண்டு செய்யப்பட்டு வருகின்றது. இப்படி இருக்கும்போது இந்திய பாகிஸ்தான் நாடுகள் தங்களுக்கு இடையில் சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்தன. இந்தியா தான் உடனடியாக இந்த தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருக்கிறது, தீவிரவாதிகள் தாக்குதலை நடத்தியவர்கள் ஆக இருந்தாலும் அவர்களுக்கு பின்னணியாக பாகிஸ்தான் செயற்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் கொல்லப்பட்டவர்கள் எப்படியாவது தண்டிக்கப்படுவார்கள் என்று குறிப்பிட்டிருப்பதோடு நேற்றைய நாளில் அவசரமான பாதுகாப்பு அமைச்சரவை குழு கூட்டத்தை நடத்தியிருந்தார். நேற்று புதன்கிழமை நடத்தப்பட்ட இந்த கூட்டத்தின் அடிப்படையில் இது பிரதமரின் இல்லத்திலே இடம்பெற்ற கூட்டம். அதற்கு பிறகு பாகிஸ்தான் நாட்டவர்களை இந்தியாவிலிருந்து வெளியேற்றுவது உட்பட ஐந்து முக்கியமான தீர்மானங்கள் இந்தியாவினால் எடுக்கப்பட்டிருந்தன. இந்த முடிவுகள் உடனடியாக ஊடக அறிவிப்பாக கொண்டு வரப்பட்டன. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் எடுக்கப்பட்ட இந்த அமைச்சரவை முடிவுகள் குறித்து வெளியுறவு செயலாளர் விளக்கம் வழங்கியிருந்தார். இதில் எடுக்கப்பட்ட ஐந்து முடிவுகளில் முக்கியமானது ஒன்று, சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படும். இரண்டாவது, அட்டாரி வாகா எல்லைப் பகுதி, இந்தியாவையும் பாகிஸ்தானையும் இணைக்கின்ற பிரதான எல்லைப் பகுதி முற்றுமுழுதாக போக்குவரத்துக்கு மூடப்படும். மூன்றாவது, பாகிஸ்தான் மக்களுக்கு இனிமேலும் இந்திய விசா ரத்து. இது பாகிஸ்தான் வம்சாவளியினர் இல்லாவிட்டால் பாகிஸ்தானை தாயகமாக கொண்ட பெற்றோருக்கு பிறந்தவர்களுக்கு உள்ளடங்கும் என்பதுதான் கடந்த காலத்தில் நாங்கள் பார்த்து வந்த விடயம். நான்காவது, இந்தியாவின் டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதுவர்கள் உடனடியாக வெளியேற்றப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. ஐந்தாவது, பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் தூதரகத்தில் உள்ள இந்திய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறைப்பு. இது இந்தியா அறிவித்த ஒரு முக்கியமான முடிவு. இது தீவிரவாத தாக்குதலின் முக்கியத்துவத்தையும் அந்த உணர்ச்சிகரமான சம்பவத்தையும் உணர்ந்து எடுக்கப்பட்ட இந்தியாவின் முடிவு என்று குறிப்பிடப்பட்டது. இதற்கிடையே ஒரு காணொலி ஒன்று வெளியாக இருந்தது. இன்றைய நாளில் இந்தியாவின் டெல்லியிலே இருக்கின்ற பாகிஸ்தான் தூதரகத்துக்கு ஒரு கேக் ஒன்று ஆர்டர் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த கேக்கை எடுத்து வர அனுப்பப்பட்டவர் பாகிஸ்தான் தூதரகத்திலே பணியாற்றுகின்ற பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவர். அவர் தூதரகத்துக்குள்ளே கேக்கை எடுத்துக்கொண்டு செல்லும் போது தகவல் அறிந்த ஊடகவியலாளர்கள் அவரிடம் ஒலிவாங்கியை நீட்டி கேள்வி கேட்கின்றார்கள். பல்வேறு கேள்விகள். இந்த கேக் யாரால் ஆர்டர் செய்யப்பட்டது, எதற்காக இந்த கேக் கொண்டு செல்லப்படுகிறது, ஏதாவது கொண்டாட்டம் உள்ளே இருக்கிறதா, இப்படியான பல்வேறு கேள்விகள். கொஞ்சம் கோபத்தோடு ஊடகவியலாளர்கள் கேட்கின்றார்கள். அவர் முழுக்க முழுக்க அமைதி காத்து உள்ளே செல்கின்றார். இதுவும் மிக பெரும் பரபரப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது இந்திய மக்கள் மத்தியில். நேற்றைய நாளில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த தாக்குதலை பற்றி பாகிஸ்தான் கொண்டாட்டம் நடத்துகிறது. எனவே பாகிஸ்தான் இதை வேண்டுமென்றே இந்தியாவின் உணர்வுகளோடு விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்தியாவின் பிரதமர் எடுத்த இந்த நடவடிக்கைகளை அறிந்த பாகிஸ்தான் உடனடியாக தங்களது பிரதமர் முகமது ஷெபாஸ் ஷெரீப் தலைமையில் இன்று அவசரமாக அமைச்சரவை குழு கூட்டம் ஒன்றை கூட்டியது. பாகிஸ்தான் இப்பொழுது ஏழு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது பதில் நடவடிக்கையாக. பஹல்காம் தாக்குதலில் தங்களது நாட்டு அரசாங்கம் எந்த விதத்திலும் தலையிடவில்லை, இல்லாவிட்டால் தாங்கள் எந்த விதத்திலும் தொடர்பட்டிருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்தியா எடுத்த நடவடிக்கைகளை தாங்கள் நிராகரிப்பதாகவும் இதற்கு பதிலாக தங்களுடைய நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாகவும் பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கிறது. ஒன்று, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கின்ற இந்தியாவின் அரசின் முடிவை தாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தம் உலக வங்கியால் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட சர்வதேச ஒப்பந்தம். எனவே அது குறித்து தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது இந்தியாவினால். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின்படி பாகிஸ்தானுக்கு சொந்தமான நீரை தடுக்கவோ அல்லது திசை திருப்பவோ மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு முயற்சியும் ஆற்றின் கீழ்ப்பகுதியின் உரிமைகளை பற்றியதும் அது ஒரு போர் செயலாக கருதப்பட்டு அதற்கான தக்க நடவடிக்கை முழு பலத்தோடு பாகிஸ்தானினால் பதிலளிக்கப்படும் என்று பாகிஸ்தான் உறுதியாக சொல்கிறது. அதாவது ராணுவ பலம் பயன்படுத்தப்படும் என்று பாகிஸ்தான் குறிப்பிடுகிறது. அதுபோல இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட பல ஒப்பந்தங்கள், குறிப்பாக முக்கியமாக சிம்லா ஒப்பந்தம், இது இந்தியா பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையில் நீண்ட காலம் லடாக் மற்றும் Kashmir போன்ற இடங்களில் யுத்தம் இடம்பெற்ற வேளையில் கூட, கார்கில் யுத்தம் இடம்பெற்ற வேளையில் கூட தொடர்ச்சியாக அமல் இருந்தது. அந்த அத்தனை ஒப்பந்தங்களையும் ரத்து செய்யப்படும். இதற்கான உரிமை பாகிஸ்தானிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
மூன்றாவது, வாகா எல்லையை பாகிஸ்தான் உடனடியாக மூடும். அதாவது இந்தியாவின் எல்லை பகுதி ஒன்று இருக்கிறது, பாகிஸ்தானின் எல்லை பகுதி இருக்கிறது. இதிலே பாகிஸ்தானின் எல்லை பகுதி மூடப்படும். இந்த பாதை வழியாக இந்தியாவுக்கு யாரும் பயணிக்க எந்த ஒரு காரணங்களுக்காகவும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள், அவசர காரணங்களுக்காக கூட. அதேவேளை அண்மை காலமாக அந்த பாதை வழியாக பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு சென்றவர்கள் வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒன்று, சீக்கிய மத யாத்திரிகர்களை தவிர சாங்க் வில விசா விலக்கு திட்டம் என்று ஒன்று இருக்கிறது, எஸ் வி இ எஸ் என்ற திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் எந்த இந்திய நாட்டினருக்கும் வழங்கப்பட்ட விசாக்கள் அத்தனையும் ரத்து செய்யப்படும் என்று பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. அதுபோல இப்போது உள்ள சீக் யாத்ரிகர்கள் நாற்பத்தெட்டு மணித்தியாலத்திற்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய பாதுகாப்பு கடற்படை மற்றும் விமானப்படை ஆலோசகர்கள், தூதரகத்திலே பணியாற்றுவோர் ஆகியோர் உடனடியாக அவர்கள் தங்குவதற்கு அனுமதியற்றவர்கள் என்று வெளியேற்றப்பட வேண்டும். அவர்களது உதவியாளர்களும் வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என்று பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. இந்தியாவின் தூதரகத்திலே பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை முப்பதாக குறைக்கப்படுவது பாகிஸ்தான் குறிப்பிட்டிருக்கிறது. அதுபோல இந்தியாவுக்கு சொந்தமான அல்லது இந்தியாவால் இயக்கப்படுகின்ற அனைத்து விமான நிறுவனங்களும் பாகிஸ்தானின் வான வான்பரப்பை விமான பரப்புக்கு பயன்படுத்துவது ரத்து செய்யப்படுகிறது. இன்னும் ஒன்று, இந்தியாவுடனான அனைத்து விதமான வர்த்தகமும் ரத்து செய்யப்படும். அதுபோல பாகிஸ்தான் வழியாக மூன்றாம் நாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற இந்தியாவின் வர்த்தக நடவடிக்கைகளும் இப்பொழுது முற்றுப்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த விடயங்கள் மிக பெரும் அதிர்வலைகளை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருப்பதோடு மீண்டும் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலும் மிகப்பெரிய யுத்தம் உருவாவதற்கான ஒரு தளமாக இந்த போராட்டம் அமைந்துவிடப் போகிறது என்ற கேள்வியை கொண்டு வந்திருக்கிறது இந்த விடயம். இந்த சிந்து நதி ஒப்பந்தம் என்று சொல்லப்படுவது இது மிக முக்கியமான ஒன்று. இந்த சிந்து நதி திபெத்திலே உருவாகி, அதாவது திபெத் இப்பொழுது சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது, இந்தியா வழியாக வந்து இறுதியாக பாகிஸ்தானின் கராச்சி பகுதி வழியாக கடலுக்குள்ளே கலக்கிறது. எனவே இந்தியா இதை தடுப்பதற்கான திட்டங்கள் ஏதாவது மேற்கொண்டால் பாகிஸ்தான் இதை நம்பி நடத்துகின்ற பல்வேறு விவசாய நடவடிக்கைகள் முற்றுமுழுதாக இல்லாமல் போகும். இது மீண்டும் ஒரு பெரிய மிகப்பெரிய அளவிலான யுத்தத்தை இங்கே கொண்டு வரும். இதற்கு பாகிஸ்தான், இந்தியா இரண்டு நாடுகளும் இந்த Kashmir பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? தீவிரவாதத்தை ஒழிப்பதாக இருந்தால் இரண்டு நாடுகளும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். இதில் ஒரு தெளிவாக்கம் ஒன்று உருவாக வேண்டும். இந்தியா தான் அந்த தீவிரவாதிகளை வேட்டையாடப் போவதாக சொல்லியிருக்கிறது. பொதுவாக இந்தியாவுக்குள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்துகின்ற பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்குகின்ற அந்த லஷ்கர் இ தொய்பா போன்ற அமைப்புகள் எல்லாம் செய்கின்ற முக்கியமான விடயமாக அவர்கள் இந்தியாவுக்குள்ளே தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்று பாகிஸ்தானுக்குள் அடைக்கலம் புகுந்து விடுகின்றார்கள். பாகிஸ்தான் அவர்களை பாதுகாக்கிறது என்ற குற்றச்சாட்டு காலாகாலமாக இந்தியாவினால் சுமத்தப்பட்டு வருகின்ற ஒன்று. அதுவே நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கமானது இப்படியான விடயங்களில் மிக இறுக்கமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்ற ஒன்று. ஆனால் பொதுமக்கள் பொதுவாக நரேந்திர மோடியை எதிர்ப்பவர்களும் அதுபோல நரேந்திர மோடியின் அரசாங்கத்தை பற்றி விமர்சிப்பவர்களும் சொல்கிற மிக முக்கியமான விடயம், மத உணர்வுகளை பயன்படுத்தி மோடி செய்கின்ற அரசியலின் இன்னும் ஒரு நாடகமாக கூட இந்த நடவடிக்கை இருக்கலாம். ஆனால் இருபத்தாறு உயிர்களை பலியெடுத்து இப்படியான நாடகம் ஒன்றை அவர் நடத்துவாரா அந்த கேள்வியையும் ஒரு சிலர் எழுப்ப, இன்னும் ஒரு சிலர் அதற்கு பதிலையும் சொல்கின்றார்கள். குஜராத் போன்ற இடங்களில் நடந்த கலவரங்கள், கோத்ரா ரயிலரிப்பு போன்ற சம்பவங்களை வைத்துக் கொண்டும் அரசியல் செய்தவர்கள் தான் இவர்கள் என்ற அடிப்படையில் இந்த விடயம் இப்பொழுது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கின்றது. சரியான முழுமையான விசாரணைகள் இதை பற்றிய வெளிப்படையான தகவல்களை கொண்டு வரட்டும். அதுவரை இன உணர்வுகளை, மத உணர்வுகளை, மற்றவர்களது உணர்வுகளை புண்படுத்தாமல் கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் நினைத்த பாட்டுக்கு அடித்து விடாமல் உண்மையான தகவல்கள் வரும் வரை நாங்கள் பார்த்திருப்போம். உயிரிழப்புகள் எந்த விதமாக இடம்பெற்றாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியவை. அதுபோல இப்படியான தீவிரவாத தாக்குதல்களை யார் செய்திருந்தாலும் அது முதலில் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றும் மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இரத்தத்துக்கு ரத்தம் பதிலாகி விடாது. உண்மையான குற்றவாளிகள் மட்டும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் நினைக்கின்ற முக்கியமான விடயம். இந்த சம்பவம் தொடர்பான புதிய தகவல்கள் வருகின்ற பட்சத்தில் அதை உங்களுக்கு விரிவாக கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்தியா Kashmir எல்லை பிரச்சனை, இந்தியா Kashmir பிரச்சனை, ஜம்மு Kashmir வரலாறு என்றெல்லாம் பேச போனால் அது மணிக்கணக்காக நாட்கணக்காக பேசலாம். கிடைக்கிற சந்தர்ப்பங்களில் அப்படியான முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதே வேளையிலே இப்படியான விடயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இன்னும் என்னென்ன விடயங்களை இது பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புகின்றீர்கள் என்று கமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் குறிப்பிட்டால் அப்படியான விடயங்களை நேரம் கிடைக்கும் போது தொகுத்து வழங்க நான் காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.